அப்பயும் இந்த பாட்டியா இருக்குமே ஏன் வந்து கைத்தை கட்டி அப்படியே கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா கூடு அங்கே இருக்குது. தேன் அளிக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க.
தேன் இருக்குதான்னு பார்த்துட்டு தான் இறங்குறோம்.
விடு விடு, புகை வந்துட்டு இருக்கு. விடு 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 விடு. ஆனால் பிரவீன் தேன் இல்லையாட்டு இருக்கு பிரவீன். இப்போ அண்ணன் வந்துட்டு கீழே அந்த கட்டையில் உட்காந்து அந்த தேனை அறுக்கிறதுக்கோசரம் கட்டிகிட்டு இருக்கான்.
அடியில் வராம போயிட போகுதுடா.
அது வந்துரு வந்துரு நீ போடு. ஆ ஓகே ஓகே, போடு போடு. தளவு போட்டு ஒரு இருக்கு இருக்குன்னா தான் தளவு போட்டு ஒரு இருக்கணும். இல்லை சுத்தல என்ன
இருக்குண்ணா.
பிரவீன் முடியலன்னா வந்துரு, தேனே வேண்டாம். இப்போ இறங்கி போயிட்டு இருக்கான். எதுனா சொல்லு, எப்படி இருக்குது கயிறு? ஆடுதா என்ன முறுக்குதா? தேன் இருக்குதா? பிரவீன் தீ எரியுது, என்ன பண்ணிட்டோம்? நான்
ஏய், கல்லு மண்ணில் விழுந்திருக்கும்.
ஏன் ஏறி ஏறி அழகேறு அழகேறு, நாங்கள் இழுக்கிறோம் பாரு. இழுக்கட்டுமா? அது ஒரு 5 அடி.
வந்தாச்சு வந்தாச்சு.
வடக்கை இது புடி.
கையில் சத்து இல்லைடா, ஒன்றும் இல்லைடா.
அதுதான் எங்க போய் எங்களுக்கு அப்படி பாரு, நடுங்குது பாரு, இப்படி இழுக்க இழுக்க.
இழுக்கவே முடியல, இழுங்கிற இழுக்கவே முடியல.